வந்துக்கிறாங்க ஐயா.
ஆ ஆமா.
என் தங்கச்சி வந்தது இல்ல, வராத நாத்தனார் வந்துக்கிறாங்களே.
ஆ
என் பொண்டாட்டிகள பட்டி முடாவ தாலி அறக்கும்.
டேய்,
மணி
ஓ,
வந்த விருந்தினருக்கு முதன்மையாக ஜலத்தை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அருண்சுவையான சாப்பாடு செஞ்சு போடணும்.
என் கூட பிறந்ததுங்க, என் என் கொடையில தாங்க என் தங்கச்சி தாங்க.
ஆ
என் தங்கச்சி வந்து ஏன் நாத்தனார எப்போ வந்த, ஏன் வந்த, சாப்பிட்டியா, கொண்டியா, எப்படி இருக்குது குழந்தை குட்டி, எப்படி இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பான்னு பார்த்தா, ஏன் நாத்தனார எப்போ வந்த, எதுக்கு வந்துக்கிற, எப்போ போக போற?
ஆமா. ஆ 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 ஏண்டா ஒரு விருந்தினர் இப்படியா கேட்பாங்க?
எவன்டா நீ உள்ளவாயா நீ?
டேய், ஒரு விருந்தினரை இந்த வார்த்தையா கேட்பார்கள்?
ஒரு நாத்தனார் வீட்டுக்கு வந்த நாத்தனார் கேட்டா எந்த நாத்தனார் இருப்பாங்களா?
ஆ அது எப்படி இருக்க முடியும்?
என் குழந்தை ஓனா இது வருது.
ஆ ஆ
ஏன் நாத்தனார் இப்படி கேட்கறேன்னு கேட்டா, ஏன் நாத்தனாரு ஒன்னு நல்லா அஞ்சு ஆடுக்கும் மொத்தம் வாங்கி போட்டுறாரு.
ஆ
உனக்கு தண்ணி மோட்டு கொடுக்கலான்னு பார்த்தா கூட கொய்யால தண்ணி வந்து நாலு நாள் ஆகுது, தண்ணி வேற இல்லை.
ஆமா. ஆகவே ஆ
அப்படின்னா சாப்பாடு ஆகி போடலான்னு பார்த்தா கூட அரிசிக்குது, பருப்புக்குது, எண்ணெய்க்குது, கடுவுக்குது, கறிவேப்பிலைக்குது, மொத்தமே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உன்னுடைய அண்ணா அனைத்தையும் வாங்கி போடுறாரு.
மொத்தம் ஒன்ன மொத்தம் வாங்கி போட்டாரு.
ஆ
என்னென்ன வாங்கி போடுறாரு?
எல்லாம் அரிசி பருப்பு எல்லாமே
எல்லாம் மளிகை சாமான் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாரு.
மளிகை சாமான்
எல்லாம் மூட்டை மூடியா வாங்கி போட்டுறாரு.
மூட்டை மூட்டையா வாங்கி எல்லாம் போடுறாரு.
ஆ
உங்க அண்ணன் வாங்கி போடுறாரு.
ஒன்ன எல்லாம் வாங்கி போட்டுக்கிறாரு.
ஆக்கி போடுற தாராள மனமோ
மனமும் இருக்கு.
உனக்கு ஆகி போனா எனக்கு எண்ணமும் இருக்குது.
ஆ
ஆனா அடுப்பு தான் எலி தீங்க மூச்சு.
அடப்பாவுமே, உங்க அண்ணா அத்தனையும் வாங்கி போட்டு கூட ஆனா எனக்கு இப்ப தாராள மனம் இருக்குது.
இருங்க நக்கிறேன்,
ஆ சரி சாப்பிடு. ஆதலால் அடுப்பு தான் எலி தைக்க யாரா இருப்பாங்க?
எலி தூக்கி முச்சு நிக்கிறாங்க.
ஆ குழம்பு எப்படி நிற்கும்?
யாரும் நிப்பாங்களா? என் குழந்தை ஓனா இது கூட்டு ரோடு வந்துச்சு.
ஆ
நான் கூத்தாட்டு போய் பஸ் விட்டு கீழே இறங்கினா என் தங்கச்சி ஓன அழுகுது.
இறங்கண்ணா என்ன?
ஏமா எப்ப வந்த, எதுக்கு அழுது கடையில, சாப்பிட்டியா கொண்டியா?
ஆ ஆ
ஏமா ஓ ஓன்னு ஐதுன்னு வர?
ஓ ஓன்னு அழுகுது. என் குழந்தை எதுக்குமான்னு கேட்டா, அண்ணா அண்ணன் உங்க வீட்டுக்கு போனேன், உன்னை பார்க்கலான்னு போனேன்.
ஆ ஆ ஆ ஆ
உன் பொண்டாட்டி என்னை பார்த்து கேட்குறாங்க, ஏன் நாத்தினாரு, ஏது நாத்தினாரு, எப்போ வந்த, ஏன் எதுக்கு வந்து, எப்போ போக போறேன்னு கேட்குறா.
ஆ ஆ ஆ ஆ அது எப்படி சும்மா இருக்க முடியும்?
நாங்கள் நிற்க வேணாம், நான் வந்துட்டு நான் தான் வாழ்ந்தேன். என் மனம் குமுறுது. ஏமா நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போ, இந்த இன்னும் அரை மணி நேரத்தில் உங்க வீட்டுக்கு வரேன் நான் சொல்லிட்டு போனேங்க.
ஆ தங்கம் நீ வீட்டுக்கு போ அப்படின்னு குழந்தைக்கு ஆறுதல் சொல்லி குழந்தைக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புற.
நீடா போன வீட்டுக்கு போனேன், கூத்து முட்டு தூக்கி கலாசுறேன்.
ஆ அட உன் மனைவி கோபத்தோட தூக்கி வீசுற.
தூக்கி கலா என் முன்னாடி ஓடாரா, எய்யா தூக்கி போறேன்னு கேட்டா, அடி பாய் முண்டை, நீ அலத்துல சாவோ வாஜி மேல தூக்கம், எதுக்கு நீ கேக்குற பாய் முண்டை?
ஆ ஆ ஆ ஆ இல்லை உன் மனைவி கேட்குறியா இல்லை என்ன கேட்குறியா?
என் முன்னாடி
எனக்கா கை நீட்டி சொல்ற?
என் முன்னாடி கேக்குறா, அடி பாவி, நான் கூத்தாட்டு உங்க அப்பா உங்க அம்மா பார்க்கலான்னு போனேன், உங்க வீட்டுக்கு போகலான்னு போனா உங்க வீடு பத்துக்குன்னு எரியுது, உங்க அப்பனும் உங்க ஆத்தால தெத்துல பிச்சை எடுக்கிறாங்கன்னு.
ஆ ஆ ஆ போனால் அடடே பத்து எரிஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு ஒரு பெண்ணு சும்மா இருக்குமா?
என் முன்னாடி அப்படியா ஆடுற உடம்பு, அட பாவி நிக்காதடா, போய் மாட்டி பண்ணி ஓட்டு வேணாம்னா ஓடி நிறுத்தணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அரிசி பருப்பு மொத்தம் ஏத்திட்டான்.
அரிசி இல்லடா, அரிசி மொத்தம் வெண்டி புள்ள ஏற்றிட்டாங்க.
ஆ ஆ சமையலுக்கு உண்டான பொருள் ஏற்றியாச்சு.
வெண்டி புள்ள சரக்கு தான் மொத்தமே. மொத்தம் அடுப்பு குண்டா மொத்தம் ஏற்றிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா
அட பாவி நிக்காதடா, எத்துமா எங்க அம்மா எங்க அப்பாட்ட விடு, அவங்க ஆகி சாப்பிட்டோம், அவங்க தெருவா பிச்சை எடுக்க கூடாதுன்றா. நீட்டா ஓட்டிட்டு போனங்க.
ஆமா.
நீட்டா போய் தங்கச்சி விட்டு விட்டேன்.
ஆ
ஏமா ரெண்டு மாசத்துக்கு ஒரு சாமான் அங்கே இது பாரு,
ஒரு தங்கச்சி இவ்வளோ காப்பாத்திருக்கிறான்.
மொத்தம் இது பாரு, மொத்தம் நீ எடுத்துக்கோ.
ஆ ஆ
கையில காசு இல்லையா அந்த ரெண்டு எடுத்து மாதிரி வித்தல்லு, வித்து நீ துணுக்குமாண்ண.
ஆ வெண்டியும் வித்துக்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ தான் வீட்டுக்கு வந்தங்க. என் முன்னாடி கேக்குறான், அடா பாவி வீட்டுக்கு போனியே, எங்க அம்மா எங்க அப்பாவும் ஆக்குனாங்களா சாப்பிட்டாங்களா கொண்டாங்களான்னு கேக்குறான். அடி பாவி முண்டை, எதுக்கு இந்த வெகடி கேக்குற நீ அப்படின்னுங்க.
ஆ ஆ ஆ ஆ
எதுக்குன்னு கேட்டான். அடே பாய் மாடு மாட்டுன்னு ஓட்டின்னு போனேன், உச்சி வெயில், தண்ணி தாங்க அதிகமாகி போச்சு.
ஆமா. ஆ ஆ
ஒரு குளத்துக்கார மேல வண்டி நிறுத்திட்டு
ஆ
ஆமா,
இறங்கி போய் தண்ணி குடிச்சேன்.
தண்ணி குடிக்கலான்னு போனேன்.
தண்ணி குடிச்சிட்டு இப்படி திரும்பி பார்த்தா
ஆ பார்த்தா
பார்த்தால்
வண்டியும் மாட்டோடு காக்கா தூங்கி போதுன்னு
ஆ
ஆ
என் மொண்டாட்டி கேக்குறான்.
டேய்
ஆடா பாவி,
அட
ம்
ரெண்டு மாடுக்குது,
உலக்க
ஆமா.
வண்டிக்குது, வண்டி நேரம் சரக்கு மொத்தம் இருக்குது, எப்படிடா காக்கா
ஆ இருக்குது.
நாட்டு சேர்க்கா
தூக்கிட்டு போகணும்னு கேட்டான்.
ஆ ஆ அது எப்படி சும்மா இருக்க முடியும்?
நான் சும்மா இருப்பேனா? அடி பாவி முண்டை, வீட்டுக்கிற அடுப்பு எப்படி எழுத்திக்கிட்டு போகணும்னு கேட்டேன் நான்.
ஆ ஆ
என் தங்கச்சி வந்ததுன்னா ஆகி பாரு மனசு இல்லை, அடுப்பு எழுத்திங்க போச்சு சொன்னேடி.
அதனால் ஆ அதனால் உன் மனைவி என்ன செய்தார்?
எப்படி சொன்னேன்னா ரெண்டு பேரும் சரியான சண்டைங்க. எனக்கு வந்தது கோபம், மொத்த இறங்கினேன், என் மாட்டு மூணுல தள்ளலாம், மூக்கு மேலேயே குத்துனா
ஆ ஆ ஆ ஒரு கணவனை ஒரு மனைவி அடிச்சுதாடா இவ்வளோ பெருமையா சொல்லிங்கிற.
மொத்த வெளி வரட்டும்
டேய்,
எவன்டாவா?
எங்க குடும்பத்துல இந்த தகராறு தான். நீ அதனால போய் வா.
அட பாவி, நீ உள்ள வாடா, உள்ள வாயா நீ.
அரகரா சிவ சிவா
ஐயோ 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 ஐயோ. மகாராஜா, என் முன்னாடி தொடை தூக்கி ஓடிடுறாங்க.
வாடா வாயா, உள்ள வாயா நீ.
டேய்
ஏய் வாத்தா.
டேய் ஏய்
எவன்டாவா? அட பாவி,
அரகரா சிவ சிவா கங்காதரா சற்று ஒரு பின் மன்னவா பூஜை முடிய சார்ந்து இரு பேர் மன்னவா.
பூஜை மூடி
மூஞ்சி தடவரா டேய், மூஞ்சி தடவரா.
சற்றே ஒரு பெருமன்னவாம்.
நன்னவம் பதினைந்து நாழிகை முடியவும் நன்னவம் பதினைந்து நாழிகை முடியவும் நாதரே பொறுத்திடும் நள்ளீரவு விடியும்.
சுவாமி, கணவர் வருவாரா வருவாரா என்று காத்திருந்த நான் சிவபூஜை முடிய பதினைந்து நாய் இருக்கிற சுவாமி, பதினைந்து நாய்கை பொறுத்திருந்தால் உங்களுடைய இஷ்டத்துக்கு நான் இணங்குவேன் சுவாமி.
அடி இனி நான் பொறுப்பதேது? அடி இத்தீரன் தண்ணீர சித்தீரிய தேர இனி நான் பொறுப்பது. அடி ஒன்பது வருடம் ஆச்சுதே, அடி ஒன்பது வருடம் ஆச்சுதே, அடி உத்தமி உயிர் போச்சுதே. ஒன்பது வருடம் ஆச்சுதே, உறுதி கலந்து போச்சுதே. அடி சித்தீரிய உன்னை சித்தீரிய ஓடாதே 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 ஓடாதே. தொட்டுமே தொட்டுமே என்னை துணிந்த துணிலே தள்ளிவிட்டார். அட்டில்லா அழகை படைத்திடும் விஜயன் சுட்டிடும் கண்ணன் திருசாட்சியாய் சொன்னேன் இப்போ இறைவா.
அழகை படைத்திடும் இறைவா.
சுட்டிடும் கண்ணன் திரு சாட்சியாய் சொன்னேன் இப்போ சின்னவள் நானை தேடி வருவேனோ வரமாட்டேன் வரமாட்டேன் கண்ணா. ஆபத்பாண்டவனா தரட்சகாரி முகுந்தா வைகுந்தவாசா ஸ்ரீ விக்ரமா பரந்தாமா வாசுதேவா தீனதயா பர கண்ணா கண்ணா. சுட்டிடும் கண்ணன் திரு சாட்சியாய் சொன்னேன் இப்போ சின்னவள் மனை தேடி இன்னும் வரமாட்டேன் கண்ணா கண்ணா.
சுழரூபத்தோடு வருவேனோ மின்னல் ஒளியை காண நான் சுருக்கமாக இன்பம் பெறுவேனோ. சுழரூபத்தோடு வருவேனோ. சுட்டிடும் கண்ணன் தேரு சாட்சியாய் சொன்னேன் இப்போ. சின்னவள் மனை தேடி இன்னமும் வருவேனோ, சுழரூபத்தோடு வருவேனோ. நான் வணங்கும் தெய்வமே, ஆபத்தாண்டவா, அநாத ரட்சகா, அரிமுகுந்தா, ஸ்ரீவைகுந்தா, கண்ணா, மணமாலை சூட்டிய மாதை அண்ணா அடைத்து வா அர்ஜுனா என உபலாவிய பட்டினத்திலிருந்து நான் மேகலோகம் விரைந்து ஓடி வந்தேன். அன்னவள் மேல் இருக்கும் பற்றுதனால் அவள் வழிபட்டு வந்த சிவாலிங்கத்தை என் பாதார விந்தத்தினால் தூக்கி எறிந்தேன். பூஜை முடிய இன்னும் பதினைந்து நாழிகை இருக்கிறது நாதா.